கர்நாடகாவிலிருந்து தனி விமானம் மூலம் தற்போது பிரதமர் மோடி கோவை விமான நிலையம் வந்திருக்கிறார். நேரலையில் பார்த்து வருகிறோம். கோவை வந்தடைந்தார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடி சாய்பாபா காலனியிலிருந்து ஆர் எஸ் புரம் வரை உள்ள சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகன பேரணியில் செல்ல இருக்கிறார். கோவையில் பாஜக ரோடு ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்கும் நிலையில் தற்போது கோவை வந்தடைந்தார் பிரதமர் மோடி. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், இந்த நிகழ்ச்சி தொடர்பான முழு விவரம், பாதுகாப்பு தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
ஆஹ் நிச்சயமாக அதாவது நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தென் மாநிலங்கள்ல வந்து தற்போது பிரதமர் மோடி அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறாரு. குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த வருடத்திலேயே பாத்தீங்கன்னா ஐந்து ஆறாவது முறையாக இன்றைய தினம் தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. கடந்த முறை அதாவது தற்போது கர்நாடகாவில் நடைபெற்ற அந்த பிரச்சார நிகழ்ச்சிக்கு பிறகு சற்று முன் தனி விமானம் மூலம் பிரதமர் மோடி கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். இதைத் தொடர்ந்து இங்கிருந்து அவரது கான்வாய் புறப்பட்டு சாய்பாபா காலனியில் நடைபெறக்கூடிய பாஜக சார்பில் நடைபெறக்கூடிய அந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு இரண்டரை கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்து சாலை மார்க்கமாக சென்று இரு புறங்களிலும் தொண்டர்களை வந்து சந்திக்கிறாரு. குறிப்பாக பாத்தீங்கன்னா பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவையில கோவை விமான நிலையத்துல வந்து ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அதே போல அவர் செல்லக்கூடிய அவிநாசி சாலை, மேட்டுப்பாளையம் சாலையிலையும் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் போலீசார் வந்து மாநகர் முழுவதும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்க. அதே போல பாத்தீங்கன்னா அவர் த தங்கக்கூடிய இரவு தங்கக்கூடிய அந்த ரெட்ஃபீல்டு பகுதியையும் வந்து மூன்றடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மேலும் பிரதமர் வருகையை முன்னிட்டு அந்த சாய்பாபா காலனியில் இருந்து ஆர் எஸ் புரம் பகுதி வரைக்கும் பாஜக சார்பாக பாத்தீங்கன்னா அவரை வரவேற்க ஏராளமான இந்த கலை குழுவினர் வந்து இசை மற்றும் நடனத்தை அரங்கேற்றி அவரை வரவேற்க தயாராக இருக்கிறாங்க. மேலும் அதாவது நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்த பிறகு தமிழகத்திற்கு குறிப்பாக கோவைக்கு வருகை தந்துள்ள பிரதமர் மோடி வந்து பாத்தீங்கன்னா இங்கு வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்கிறாரு. குறிப்பாக இங்கு கிட்டத்தட்ட இரண்டரை கிலோமீட்டருக்கு வந்து ஊர்ந்தபடியே வாகனத்தில் சென்று இரு புறங்களில் இருக்கக்கூடிய தொண்டர்களை சந்திக்கிறாரு. அதைத் தொடர்ந்து ஆர் எஸ் புரம் பகுதியில பாத்தீங்கன்னா நூறு மீட்டருக்கு வந்து நடைப்பயணமாக நடந்து சென்று அங்கு வந்து அங்கு இருக்கக்கூடிய கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த இருக்கிறாரு. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் ஏற்கனவே பிரதமரின் தனி பாதுகாப்பு சிறப்பு பிரிவு அதிகாரிகள் வந்து கடந்த கடந்த இரண்டு நாட்களாக கோவையில முகாமிட்டு இங்க பாதுகாப்பு பணியில அதாவது கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தியிருந்தாங்க. மேலும் இங்கு பாத்தீங்கன்னா ஏடிஜிபி, அதே போல கமிஷனர் மற்றும் பிற மாவட்டங்களை சேர்ந்த மாவட்ட கண்காணிப்பாளர்கள் என காவல்துறை உயர் அதிகாரிகள் உட்பட ஒன்பதாயிரம் போலீசார் வந்து மாநகர் முழுவதும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பிரதமரின் தமிழக வருகை வந்து மிகவும் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. அதே போல பிரதமர் இங்க கோவை விமான நிலையம் வந்த பிரதமரை சந்திக்க கொங்கு கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிறுவனர் பெஸ்ட் ராமசாமி நேரில் சந்தித்து அவரிடம் ஒரு ஐந்து நிமிடம் வந்து பேசியிருக்காரு. ஏற்கனவே மாநில தலைவர் அண்ணாமலை இது குறித்து இதற்கான அனுமதியை பெற்றுக் கொடுத்த நிலையில இன்றைய தினம் விமான நிலையத்திலேயே வைத்து அவரிடம் இந்த கூட்டணி தொடர்பாகவும் அந்த பாஜகவிற்கான ஆதரவு தொடர்பாகவும் பேசியிருக்காரு. இதனைத் தொடர்ந்துதான் இந்த கோவையில் நடைபெறக்கூடிய ரோட் ஷோவானது பிரம்மாண்டமாக பாஜகவால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பாத்தீங்கன்னா வழிநெடுக இரண்டு புறங்களிலும் கலை நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நீலகிரியிலிருந்து வந்த வந்திருக்கக்கூடிய க கலைஞர்கள், அதே போல பிற மாவட்டங்களிலிருந்து வந்த க கலைஞர்கள் வந்து கலை நிகழ்ச்சிகள் வந்து இங்கே அரங்க அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. முன்னதாக கோவை விமான நிலையத்தின் முன்பகுதியில வந்து பாஜக தொண்டர்கள் வந்து அவரை வரவேற்றாங்க. இந்த கான்வாயானது பாத்தீங்கன்னா அவிநாசி சாலையில சென்று நேரடியாக முதல் முதல் பகுதியாக இருக்கக்கூடிய சாய்பாபா காலனி சந்திப்புல வந்து இணையுது. அங்கிருந்து ஊர்ந்தபடியே இந்த வாகன பேரணியானது நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா கோவை மாநகரை பொறுத்தளவு கோவை மாநகர்ல வந்து இந்த பாஜக வாகன பேரணிக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் இந்த அனுமதி இந்த இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. இதன் காரணமாகவே பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் சாலையில இரண்டு இரண்டு புறங்களிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கட்டிடங்கள்ல வந்து போலீசார் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல வேறு அந்த முக்கியமான சாலைகள், அதாவது மேட்டுப்பாளைய சாலைகள்லாம் பாத்தீங்கன்னா வாகன போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. நாளைக்கு அதாவது கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணி பாத்தீங்கன்னா இங்க வந்து மேட்டுப்பாளையம் சாலையில வந்து வாகனங்கள் செல்ல முடியாது. அதே போல அவிநாசி சாலையை பொறுத்தளவு இன்று மதியம் ஒரு மணிக்கே பாத்தீங்கன்னா கல்லூரிகள் விடுமுறை அளிக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.